பிரச்சனை.
அதுக்கு என்ன வருது? வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வீட்டு வேலை தான் செய்ய போகிறோம். நான் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது உங்களுக்கு காட்ட போகிறது இல்லை. சொன்னால் எல்லா வீடியும் தொடர்ந்து வீட்டு வேலை செய்கிறதை காட்டி கொண்டு இருக்க இயலாது. என்ன வேணும்னு சொன்னால் வீட்டு வேலை செய்த அப்புறம் அதுக்கு பிறகு வீட்டில் இருந்து, அதாவது அங்கே இருந்து கோல் அடிப்பேன், கனடாவில் இருந்து அம்மா கோல் அடிப்பேன். அவரோட கனடா புதினம் கேட்க போகிறோம். என்ன மாதிரி கனடா போகுதுன்னு சொல்லி, எப்படி இருக்குன்னு சொல்லி கனடா புதினங்கள் கேட்க போகிறேன். கேட்டு அதுக்கு பிறகு ஒரு சில வேலைகள் இருக்கும், அதை தான் இன்றைக்கு காட்ட போகிறேன். அதாவது ஏற்கனவே காட்டினதை மட்டும் காட்ட மாட்டேன். அதாவது வீடு கூட்டுறது, அது சட்டி கவனம் கழுவுறதுன்னு காட்டல, அதை பேருந்து ஒரு நாளைக்கு காட்டுறேன். இன்றைக்கு அந்த கோல் கதைக்கிறது வேறு நினைக்கிறேன். கோல் கதைக்கல என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டு பார்ப்போம். கனடா எப்படி இருக்குது, மற்றது எப்படி ஒத்து வருதோ, அங்கே குளிரா வெயிலா வெக்கையா, அதெல்லாம் கேட்டு பார்ப்போம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருந்தே வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறேன். வெளியிலையும் போய் வீடியோ போடணும். வீட்டில் இருந்தாலே அலுப்பு பிடிச்சி போடும். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போய் வீடியோக்கள் வித்தியாசமான வித்தியாசமான வீடியோக்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்பர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது சைபர் எழுபத்தி ஆறு நாற்பது எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நாற்பத்தி மூன்று இந்த நம்பரு பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் பண்ணுறதை விட வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். வாய்ஸ் மெசேஜ் போட்டால் கண்டிப்பாக நான் திருப்பி எடுப்பேன். கால் பண்ணிக்கல எங்கேயாவது ரோட தான் நிற்பேன், ஏதாவது பிஸியாக தான் நிற்பேன். ஆகையால் உடனுக்குடன் எடுக்கலாம் போயிடும். பேருந்தும் அந்த கோல் நான் என்று விட்டு விடுவேன் அப்படியே. இதே வாய்ஸ் மெசேஜ்ண்டா கண்டிப்பாக பார்த்துட்டு திருப்பி நான் எடுப்பேன். இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னு சொன்னால் tamil bros, அதாவது தமிழ் என்று போட்டு அந்த கீழே ஒரு கோடு போடுவாங்க, அந்த கோடு போட்டு B R O S Tamil bros thirteen பதிமூன்று. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக வீட்டு வேலையை தான் பார்க்க போகிறோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஜிம்முக்கு போனான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஜிம்முக்கு போகல. இப்போ ஏழு இருபத்தி ஆறு, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் நடந்துட்டு வந்திருப்பேன். ரோட்டில் நடக்கிறேன், நான் நடந்துட்டு வந்திருப்பேன். நடந்துட்டு பின்னர் ஜிம்முக்கு போக வேண்டியிருக்கிறேன். என்ன சொன்னால் விடிய ஜிம்முக்கு போயிட்டு வேறு என்ன நடக்குன்னு சொல்லுங்க அப்போ. அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க முடியாது இருக்குது. வீட்டு வேலைகள் இப்படியான வேலைகளை பார்க்கலாம் இருக்குது. ஏன்னா அலுப்பு பெஞ்சு பிடிச்சி போய் ஒரு கதிரையில ஃபேனை போட்டு கேம் விளையாடி கொண்டு இருக்கேன். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி செய்யாமல் இனி பின்னர் ஜிம்முக்கு போவோம். காலை நடந்துட்டு வந்து வீட்டு வேலைகளை பார்த்துட்டு பேருந்து எங்கேயாவது தூரமாக போய் ஏதாவது காணொலிகள் எடுத்துட்டு அதை வந்து எடிட் பண்ணி போட்டு பேருந்து ஆறுதலாக கேமை விளையாடி போட்டு ஜிம்முக்கு போவோம். இதை கேம் விளையாடுறதை கொஞ்சம் குறைச்சி கொண்டா நல்ல நினைக்கிறேன். சரி, யாரா என் சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் இருக்குது தானே, அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. வாங்க தொடர்ந்து காணொலிக்கு நாங்கள் போவோம். என்ன அம்மா அடுத்த போது
ஹலோ.
வணக்கம்.
ஓ,
அப்போ கனடா என்ன சொல்லுது?
கனடா வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால் அஹ், பரவாயில்ல, ஆனா சரியான குளிரடா.
என்ன இப்போ என்ன அங்கே சம்மர் என்று சொல்லி அங்கே வெக்க காலம் துவங்கி எடுத்து நீங்கள் குளிர் எடுத்து
ஏன் என்னோ தெரியா இங்க இருக்கிறவ சொல்லு நம்ம கையில வக்கீலேண்டா. ஆனால் இந்த இப்படி சேட்டு போடாம பகல்லையும் இருக்கேலா.
அப்போ அவை இப்போ அவைகளுக்கு வெக்க வெக்க தானே அங்கே இருக்கிறாங்களுக்கு.
இல்ல, சரியான குளிர். நான் வெயில் அரிக்கும், ஆனா அந்த வெயிலுக்கு வேணும்டா குளிர் குளிர் தான் அடிக்கும்.
ஆ அப்போ இதையே தாங்கெல்லாம் இருக்கிறீங்க. அப்போ வின்டர் வந்துச்சுன்னு சொன்னால் கதை முடிஞ்சு போல.
என்னன்னு தெரியாது. அதுதான் சரியானதா சரியான எனக்கு என்ன தெரியும், எங்கட ஊர்ல இப்படி குளிர் வந்ததே இல்லை. இப்ப இப்ப அடிக்கிற குளிரே எங்கட ஊர்ல எங்கட இடத்த ஒரு நாளும் வந்ததே இல்லை.
ஆ. அப்போ இது கனடா எப்படி இருக்குது? என்ன மாதிரி இருக்குது? வித்தியாசமாக இருக்குது? இலங்கை மாதிரி இருக்குதோ இல்லை வித்தியாசம் இருக்குதோ? ம்.
வீட்டுக்குள்ளயும் இந்த குளிர்ச்சி எடுத்து தான் போட்டு கொண்டு வந்ததோட இருக்கிறோம்.
ஆ.
நான் வீட்டுல ஒவ்வொரு நாள் மேலே குளிப்பேன்.
ஆ.
இங்க குளிக்கவே எனக்கு பயமா கிடக்கு.
அப்படியே விஷயம்.
ஓ குளிருது. ஆனா சுடுதண்ணியில குளிக்கலாம் என்றாலும் அது மாறி சாரி வருகிறது இல்லை.
ம்.
சில நேரம் மாமா சுடுதண்ணிக்கு மாத்தவில்லை வேணும்.
ம். அப்போ இது நான் கேட்ட கேள்வி என்னண்டா, கனடா இருக்குது தானே, கனடா எப்படி வித்தியாசமாக இருக்கா இல்லை ஸ்ரீலங்கா மாதிரியே இருக்குதோ இலங்கை மாதிரியே?
இலங்கை மாதிரி இல்ல, ஸ்ரீலங்கா இலங்கை மாதிரி இல்லை, எங்கட ஊரை போல இல்ல. எங்கட ஊர் கொஞ்சம் சின்ன சின்ன நாயில இருக்கும் எல்லாம்.
ஓ.
இங்கெல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
என்ன கட்டுரம் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குதோ?
ஓ மற்றது என்ன சொல்லு, வீடுகள் எல்லாம் எங்களுக்கு குச்சுகள் எல்லாம் கிடக்குது, குச்சு முச்சுகள்.
ஆ.
அப்படி இப்ப இங்க வந்து ஒரு எங்களுக்கு எங்களை நாங்க இருக்கிற வீடும் பின் வீடும் பக்கத்துல இன்னொரு வீடும் அதுக்கு பின் வீட்டுக்கும் நாலு வீட்டுக்கும் மெயின் ரோடு இருக்கும்.
அப்போ உங்களோட வளவு எத்தனை பரப்பு?
இல்ல நாலு வீடு இல்ல எங்கட லைன்ல ஒரு இல்ல எங்கட லைன்ல
இல்லை இல்லை, நீங்கள் இருக்கிற வீடு எத்தனை பரப்பு?
பரப்பண்டங்க பரப்பாருக்கு தெரியும் அது வீடு.
அப்படியெல்லாம் இல்லை என்ன? என்ன அப்படியெல்லாம் அங்கே இல்லை என்ன பரப்பு இதுன்னு சொல்லி எல்லாம் என்ன?
ஆ பரப்பு ஒன்றும் இல்லை. இங்க விடிய நான் என்னதான் பூக்கண்டு ஒரு ஆள்கிட்ட வாங்கி அந்த முன்னுக்கு வச்சு விட்டேன்.
ஆ.
அது வைக்கலாதான் முன்னுக்கு. அது இங்க இங்க அந்த வைக்கலாதான். வேறு இடங்கள்ல என்ன வைக்கலாம்,
யார் விளங்கல?
வேறு இடங்கள்ல வைக்கலாம், இந்த இதுல வைக்கலான்னு கொண்டு வந்து அவங்களும் பூக்கண்டு வச்சது வைக்காதது தெரியுமோ தெரியல.
ம்.
அதுக்கு மேல எல்லாருக்கும் கொண்டு வந்து பசலை போட்டா, அதாவது இன்றைக்கு கொண்டு வந்து பசலை போட்டா பூக்கண்டு மூடி போட்டு.
ஆ.
ஓ அப்ப ஏதோ ஒரு பூக்கண்டு வேணுனா நான் இப்ப பத்து ரூபாய் பத்து ரூபாயோ எட்டு ரூபாய்க்கோ
வீட்டுக்குள்ளே வைங்க பூக்கொண்டை.
இல்ல. ஓ வீட்டுக்குள்ள நல்ல வடிவான பூக்கண்டு அதெல்லாம் முப்பத்தஞ்சு.
அப்போ பூ பிடுங்க போயிலே,
ம்
பூ பிடுங்க போயிலே,
பூ பிடுங்க இங்க போற பூ இங்க இங்க இல்ல பிடுங்கவே விட மாட்டேன்.
போய் பிடிங்கினா அப்படியே கொண்டு போய் போட்டுடுவாங்க ஜெயிலில். இங்கே மாதிரி இல்லை.
ஓ ஆனா பூ வளர்க்க பூத்து கிடக்கு. இங்க ரோசா பூ எல்லாம் ஒரு மரத்துல அப்படி ஒரு எண்ணவே எண்ணெய் இல்லாத அவ்வளவுக்கு பூத்து கிடக்கு.
ம். ஆ.
ஒரு எப்படியும் ஒரு சின்ன ரோசாண்டாலும் நெற்றிக்கு பூத்து கிடக்குது, பார்க்க ஆசையா கிடக்கு.
அப்போ அபி என்ன சொல்கிறான்? அபி
அபி இருக்குதுன்னு பள்ளிக்கூடம் போகல.
பள்ளிக்கு போய் ஏதோ கதைச்சேன்னு சொன்னீங்கள்.
ஓ கதைச்சாச்சேன்னு அந்த படிக்க கொண்டு போகல என்ன.
ஆ, அப்போ நான் ரிப்போர்ட் இன்றைக்கு எடுக்க போகணும் என்ன? எடுத்து இன்றைக்கு இல்லை இவள்கிட்ட கொடுக்கணும் என்ன?
நீ கொடுக்கல என்ன?
இப்போ தான் எனக்கு தான் போக போகிறேன் எடுக்க காய்ச்சி முடிஞ்ச அப்புறம் போக மாட்டேங்குதுண்ணா.
அவன் விளைக்கிடுங்க நீ.
பின்னேரம் தானே விളിக்கிடுவேன்.
ஓ வாட்கா கோ அந்த ம், கொஞ்சம் காசு ஒரு ஆளு கொடுக்கணும் கூட என்ன.
ஆ சரி சரி.
ஆ, மற்றது என்ன சாப்பிட்டேன்?
நான் இன்னும் பெருசாக சாப்பிடல. அந்த மா இருக்குதானே, இது கொழுப்பு இல்லாத புழுக்கொடி மாதிரி ஒரு நாள் சாப்பிட்னான், அது முதல் சாப்பிட்டான்.
புழுக்கோடி மாவு.
இப்போ அந்த கொழுப்பு இல்லாத எங்கரமா இருக்குதானே,
ம். ஓ
அதுக்கும் அந்த சுகர் இல்லாத இனிக்கிற அந்த இது இருக்குதானே,
சரி.
அதுக்கு என்ன வருது, அதையும் போட்டு சுடுதண்ணியும் விட்டு கோஃபியையும் போட்டு ஒரு சேத்தண்ணி ஆற்றி குடித்தேன்.
அது என்ன?
இப்போ வந்து புரோட்டீன் குடித்தேன்.
ம் நீ அ- அதுகளை அதுகளை விட்டுடு.
முட்டை சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல.
இந்த வள்ள ரைஸ் குக்கர் இருக்கா, கொஞ்சம் சோறு ஒன்றரை மணி சோறை போட்டியண்டா நீ ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு ரெண்டு நாளைக்கு நாக்கி வைக்கலாம்.
ம் ஜிம்மிக்கு அவா கொண்டு வந்து டெய்லி வைக்கிறவா அவா அப்பம்மா தங்கச்சி
ஏடா நீ போறேல்ல அவாவே கொண்டு வந்து வைக்கிறா.
அவா பின்னேரம் பெப்பா. நான் மத்தியானம் கடையில் வாங்கிடுவேன், நான் சாப்பிட மாட்டேன், வாங்கிடுவேன். வாங்கி வந்து நான் பெப்பேன். அவ ஒரு பின்னேரம் போல ஒரு நாலஞ்சு மணி போல கொண்டு வந்து வைப்பா. இப்போ நேற்று வாங்கியதில் மிச்சம் கிடக்குது சாப்பாடு, அதை எடுத்து திருப்பி ஜிம்மிக்கு வைப்பேன்.
ஏன்
சைவம் தானே.
ஏன் ஏன்டா நீ போய் அவாட்ட வா கிடந்தா வாங்கி கொண்டு வந்து வைக்கலாம். ஏன் அவா ஒவ்வொரு நாளும் ஏன் நீ கடையில வாங்குறத விட ச- ஒரு கொஞ்சத்தை ரைஸ் குக்கருக்கு போட்டு விட்டா தண்டை வாழ போக நிற்கும்.
இனி வீடியோ எடுக்கிற டைம்கள்லாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராதானே. இனி வெளியில் போய் வீடியோ எடுக்கிறேன்டா ஒரு நாள் அப்படி செய்து கொண்டு இருக்கல தானே.
ம் அது செய்யலாம். நீ போகைக்க போட்டுட்டு போனீங்கன்னா வந்து இறக்குறது.
இங்கே அது என்ன போய் ஒரு நல்ல கதை இல்லை. உங்கள் வீடியோ எடுக்க எத்தனை பத்து மணி அவங்க அனுப்பேன், அஞ்சு மணி அனுப்பேன்.
ம் அரிசியை கழுவி போட்டு
ம்
ரைஸ் குக்கருக்கு கணக்கா தண்ணியும் போட்டு கரண்ட்ல கொழி போட்டு போனீங்கன்னா அது அந்த தண்ணி முடிக்க அவிஞ்சு போட்டு நிற்கும், அவிஞ்சு போட்டு நிற்கும்.
ம்
எத்தனை மணி ஆத்தாலும் வந்தாலும் அப்படியே கிடக்கும்.
அப்போ ஆக்கள் எல்லாம் என்னவா வீட்டை வந்தவே ஆக்கள்
ஓ வீட்டை சொந்தக்காரர் வந்தவ
வந்து என்னவா?
சொந்தக்காரர் வந்தவ வந்து கதைச்சு போட்டு போயினம்.
ம்
நான் வேலை வேலை மிஷின் தைக்க போறேன், தையல் மிஷின்.
அப்போ ஆக்களை பிடிச்சிட்டிங்களா அப்போ உங்களோட கஸ்டமரை?
அதுல நீ நான் சட்டை ஒன்றையில வீட்டுக்கு போற துணியை கொண்டு வந்து நான் இல்லையே
ஆ நீங்கள் தச்சு போட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து போடுங்கோ, இப்படி தைக்கிறேன்னு சொல்லி. இப்போ
தைக்க. ஓ அதுதான் வீட்டுக்கு போடுற சட்டை கொண்டறையில துணி கொண்டு வந்தனால அதை தைக்க போறேன் நாளைக்கு.
ம் இப்போ நீங்கள் தைக்கிறது பிடிக்காட்டி மெட்டாக்களுக்கு
சொந்தக்காரர் எல்லாம் இங்க சாப்பாடு எல்லாம் கொண்டு கொண்டு வந்து
அப்போ என்ன சாப்பாடு சமைக்கிறீங்களா இல்லாட்டி டெய்லி தானா கடை சாப்பாடு தானா?
எடா, நேற்று சமைச்ச நாங்களடா சோறும் மாசு கருவாடு தான் நாம் வேணும், கறி வேணும் மட்டும் மாசு கருவாடும் வச்சது
ம் நல்லா இருந்ததோ? அங்கே தூள்கள் வித்தியாசம் இல்லாட்டி ஊர் தூள் தானே நீங்கள் கொண்டு போனது?
நல்லா இருந்ததுடா. ஆ
அழுகலா.
என்னண்டு?
ஓமா ஓகே வளைட்டா
ஓகேயா? ஓகே ஓகே ஓகே.
பேருந்து ஒரு நாள் நேற்று சமைச்சது, முந்த நாளும் சமைச்சது. மற்றது இங்க என்ன சொல்றது, சாப்பாடு வந்து நாங்க வேலை இல்லையல்லோ,
ம்
அப்ப அது பெருசா சாப்பாடு சாப்பிடலாம்.
ம்
ஒரு உங்க வந்து உங்க வந்து நான் பிடிக்க ஒழுமினா இப்படியும் ஒரு ஒன்பது மணி மட்டும் வேலை செய்வேன்.
அதுதான் பூ பிடுங்க போகணும்.
ம் அப்ப பசிக்கும் சாப்பிடலாம்.
ம்
இங்க அந்த பசி பசி அண்டி இல்ல, வெளியில போகாத்துல வெளியில போறோம், ஒவ்வொரு இடத்த நாங்க போறோம் சுத்தி பார்த்து கொண்டாலும் இந்த உங்க பசிக்குமா போல இல்ல.
ஆ
நான் சைவமும் தானே, அப்ப அப்படியே போகுது.
அப்போ அபியக்கா காட்டுங்க ஆளை பார்ப்போம். ஆளை எப்படி நிற்கிறேன் அபிய அபிய ஆ காட்டுங்க அப்படி.
ஆ அவியோ அவி நிச்ச
டேய் கேமரா எடுக்கிறியோடா வீடியோ? ஆடா
ஓ
அது எடுக்கு வேற வருது ஒண்ணு இல்லையா?
என்னடா நீ வேற ஏதோ தெரியாது சொல்ற. எங்கே படுத்துருக்கீங்க? எனக்கு கோலில் படுத்துருக்கிறீங்களோ?
ஓமா இங்க உங்க கொப்பாவா
உங்க ஃப்ரிட்ஜுகள்
கொப்பா பார்த்த நீ?
எங்கே காட்டுங்க ஆளை.
ம்.
உங்க டீ குடிக்குதா?
ஓ டீயோ என்னன்னு தெரியா, வேறு ஒன்றும் தெரியா,
ம் வேறு என்ன என்ன?
வேறு என்னன்னு தெரியல, கப்புகளை விட என்னன்னு தெரியல.
ஆ டீ கப் மாதிரி தான் கிடக்கு பார்க்க.
ம் நாங்க நித்திரையா விட்டோம் இல்லவே, நீ எடுக்க வந்தனா?
ஆ முதல் அடுத்த நீங்கள் அந்த வேலையான்ற நினச்சேன். வீடுகள் கூட்டம் இல்லை உனக்கு நான் வேறு எதுவும் கூட்டம் இல்லை தானே. அப்போ நான்
ம் நான் நானே நான் எடுக்க நீ நிக்க மாட்ட.
ஆ தண்ணி எப்போ முறைக்கிறேன் கிழங்க வீட்டை தண்ணி எப்போ இறைக்கிறேன் கிழங்க? தண்ணி இறைக்கல வீட்டுக்கு பூக்கண்டுக்கு.
தண் தண்ணி இறைக்கலாம், உரைச்சி போட்டல வந்தாங்க. என்ன ரெண்டு மூணு நாள் எல்லாம் இறைக்கலாம்.
ம்
நாளை வழிக்கிடையிலும் கொண்டே கொடுக்க வேணும் என்ன.
ம் இல்லாட்டி படம் பிடிச்சி அனுப்ப வேண்டியதா. இப்போ போக போகிறேன் ஜீன்ஸோட இல்லை போகணும் பள்ளிக்கூடம்.
ம் ஈஞ்சோடாம போகணும் இல்ல பேச்சு தான் போல.
ம்
ஆ சூப்பர்.
அவனே ஆவி மூத்த மறைக்கிறான்.
அவனு குளிருதடா, சரியான குளிரடா. அஞ்ச குளிர்
குளிர் இல்ல நிக்கிற.
நாங்கள் பார்க்காத குளிர்.
இல்ல.
நான் இங்கே நானும் குளிரை பார்த்தேன் தான். உங்கள் எங்கே போய் பார்த்தேன்னா உங்கள் இந்தியாவில் அதுக்கு என்ன லடாக்குக்கு பதில் என்ன இருக்குது? காஷ்மீரில் பார்த்தேன் நான் குளிர்.
நான் சொல்றேன் குளிருக்கு போடையில இந்த வீடியோ கொள்வோடா.
அப்போ
இப்ப படுத்திருந்தான் நல்ல
நல்லா நித்திரியா?
ம்.
அப்போ கடைகளுக்கு மாலுகளுக்கு ஒன்றும் போயிலையா? சாப்பாடு சாமான் வாங்க கடையில் போய் சாப்பிடலையோ?
ஆ
ஆஹ் கடைகளுக்கு போனாங்க, இப்பயும் போனாங்க கடைக்கு.
ஆ
இப்ப எங்க எல்லாம் சொந்தக்காரரும் சாப்பாடுகள் ஒவ்வொரு சாப்பாடுகள் இங்க இதெல்லாம் அவ கொண்டு வந்த ரத்தி எங்கட அக்கா.
பெரியம்மா.
ஓ அவ கேக்குகள் மற்றது கன சாமான்கள் கொண்டு வந்தவா, மரக்கறிகள் கேக்குகள் அதுகள் எல்லாம்.
ம்
மற்றது இந்த கொப்பாண்ட சொந்தக்காரர் அவை கொண்டு வந்தவ.
ஆ
விதுருண்ட அக்காவ.
ஆ
மற்றது மற்ற சொந்த இன்னும் ஒரு சொந்தக்காரர் நந்தினி.
ஆ
அவைகள் எல்லாம் சொந்தக்காரர் எல்லாம் எல்லாம் சாப்பாடுகள் அதுகள் இதுகள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கிடக்கு. சிந்து விடும் சிந்து
ம் சிந்தக்கா.
ம் எல்லாம் ஆ,
அப்ப கொண்டு போன சட்டி வானைகள் என்ன மாதிரி?
அதுகள் சரிப்பட்டு வராது.
சும்மா கொண்டு போனதுதான்.
ஓ மேலன்னு சொன்னால் இங்க நாங்கள் வந்து அது வந்து மைக்ரோக்க வைக்கிற மாதிரி தான் பாவிக்கணும் இங்க.
ஆ உங்க எல்லாம் சூடாக்கி சூடாக்கி தான் சாப்பிடணும் என்ன?
ஓ கோப்பையில இப்ப சில்வர் கோப்பை பாவிக்கல அது மாதிரி.
ம்
ஏனெண்டா சோறு டக்குன்னு குளிரும்.
ம்
அப்ப அந்த சோறை கிள்ளி போட்டு டக்குண்டு நான் சூடாக்கல, நான் அப்படியே சாப்பிடுவேன்.
ஆனா உங்கத்த வெக்க இருக்குதானே?
ஆனா ச- ஓ
உங்கத்த வெக்கையும் பயங்கரமா இருக்கும். இன்னும் வரையில அந்த வெக்க போல.
இங்க வெக்கேன்னு தான் இங்க ஆக்கள் சொல்லினமா. ஆனா சரியான குளிரா இருக்கு.
இல்ல இல்ல அந்த இன்னும் வெக்க வரையில வந்தா பயங்கரமா இருக்கும்.
ஏன்னா
அது
இங்க கையெல்லாம் பழுதா போயிடும்.
கை உரைச்சிதா போட்டுது.
ஓ இது பழுதா ந- இப்படியே கிடந்துச்சுன்னா நான் உங்க வந்து சொல்லுவேன் அடிச்சா.
வயது போன கிழங்கு.
ஓ போடா வயது போட மேல தான் கிடக்குடாப்பா.
நான் இங்க கிரீம் இந்த இங்க கிரீம் பூசுறதா
ஆ அப்ப இது என்ன இப்ப அங்க போய் வெள்ளையா வந்துட்டானா அவி?
பொடி கிரீம். எங்கடா இங்க எல்லாரும் ஒரு வெள்ளை இல்ல.
எல்லாரும் கருத்து போயிருந்தாங்க.
ஓ இருந்தாக்களும் கருத்து தான் போயிருக்கிறோம். இந்த இந்த நேரம் கருப்பினமாம். ஆனா என்னன்னு எனக்கு தெரியாது. இங்க குளிருதுமே தெரியல.
அப்ப அப்ப நாங்க வந்தா வெள்ளையா விடுவோமோ?
வா வன்னே.
நான் ஏன் வர்றேன்? நான் போய் வர மாட்டேன்.
ஆ
நான் இப்போதைக்கு வர மாட்டேன்.
உனக்கு செய்யவே ஓயணும்.
நீங்க செய்யுங்க பார்ப்போம். பாரத வராது வேந்து
ஆ, அது செய்ய வேணுமெண்டா பேருந்தேன்டா செய்தா வரத்தானே வேணும். சரி வந்தா
செய்தா சரியில்லை வரணும் முதலாவது.
அது அதுவும் தான் இதுவும் தான் எல்லாம் தான்.
ம்
மற்றது வேற என்ன? நீங்க என்ன ராணி பூக்கண்டு பூக்கண்டு தண்ணி ஊத்துறீங்க அந்த ரோசாக்களுக்கெல்லாம் நல்லதான்.
வேறு அதுக்கு மட்டும் நான் இந்த மினைக்கட்டை நல்ல தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் நல்ல தண்ணியே நான் வரல போயில. அப்பா இது ஆத்து என்ன மூன்று விரல் இது வச்சதா இல்லை ரெண்டு விரல் முடிக்க போகுது. என்ன முறை விரல் இருக்குது தண்ணி. இது
அந்த ரோசாக்கு மூண்டுக்கு நல்ல தண்ணி ஊத்துவோம்.
நல்ல தண்ணி வேணுமெண்டா கிணத்து தண்ணி ஊற்றுற, நல்ல தண்ணி எல்லாம் ஊற்றல அதுக்கு.
அது பட்டு போடும் கிணத்து தண்ணி. நான் நல்ல தண்ணி தான் போடுறேன். நான் கிணத்து தண்ணி பட்டு போடும்.
அது எனக்கு அப்படி எல்லாம் இல்லை, எல்லாம் தண்ணி தான். கிணத்து தண்ணி, நல்ல தண்ணி எல்லாம் தண்ணி தான்.
அப்ப ரோசா சரி மூட்டும்.
ரோசா அதுக்காண்டி த நல்ல தண்ணியெல்லாம் ஊற்றல. அது மற்ற பூங்கொட்டுகளுக்கு என்ன தண்ணி ஊற்றுறதோ அதே மாதிரி தான் ரோசா ஆக்கும்.
நீ ஒரு சொம்புக்குள்ள ஒ- ஒவ்வொரு சொம்பு விட்டா காணும்.
அதை சொம்ப நான் தண்ணியை குடிச்சுடுவேன் நான். அதே ஏன் ரோசா என்ன முன்னூறு ரெண்டாலும் பிரச்சனை இல்லை, முன்னுக்கு வடிவுக்கு ரெண்டாலும் பிரச்சனை இல்லை.
அது
அது எங்கேயோ பின்னுக்கு கிணத்தடியில் கிடக்குது.
அது முன்னுக்கு அது நல்ல தண்ணி ஊத்த வேணுமன்றதுக்கு அது வந்து தான் நாங்க கொண்டு வச்சு.
ம் ஏன் நல்ல தண்ணிக்கு சத்துக்கள் வித்தியாசம் கிடக்கும். நல்ல தண்ணியில் சத்து கொஞ்சம் கூட இருக்கும், இதில் சத்து குறைய இருக்கும்.
இல்லையடா, அது எங்கட தண்ணிக்கு ரோசா கண்டு வர மாட்டேன். என்ன மாதிரி இருக்குது இந்த மூஞ்சி?
மூஞ்ச மூஞ்ச மாதிரி தான் கிடக்குது.
ஆனா உங்க இருந்ததை விட எனக்கு இங்க என்ன மூஞ்ச சரி, உங்கத்தையும் மூஞ்சி என்ன வரவே இல்லை.
இல்லை உங்க இல்லை சரி ஓகே. எப்படி என்ன வேறு இந்த மொத்தத்தில் கனடா என்ன சொல்லுது? இப்போ ஆட்கள் சில பேர் சொல்லுவீங்க தானே, இங்கே வராதேங்க அங்கே வராதேங்க எல்லாம் சில பேர் சொல்கிறவ தானே. உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு குளிர் பிரச்சனை ஆக்குடா.
ம் அது பழகிடும், அதெல்லாம் பழகுறது, அது பழகிடும்.
குளிர் முத
ஓகே சொல்லுங்க வேற.
மற்றது நீ தனியா இருக்கிறது பிரச்சனை.
ஆ, அது பிரச்சனை தானோ. வேற?
ம் வேற இந்த அபி வந்து
நக்கிறத மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
என்னண்டு?
இப்ப ஊர்ல இருந்து நப்பினமே எப்படி இருக்குமா அப்படி இருக்குமாட்டு.
ம் ஓ, நாங்க ஊர்ல இருந்து ஆசையா இல்லடா கிடக்கும் உங்களுக்கு.
ம்
இல்ல ஆசையாண்டு நல்லம்.
ம்
இந்த ஊ- ஊர்ல இருந்து நினைக்குமா போல இல்ல, ஆனா நல்லம்.
அப்போ வேலையில போனால் என்னமெல்லாம் கனடா அப்படி அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆனா வெளியில போய் போய் பழகினா கொஞ்சம் குளிர்கள் பழகி போடும்.
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குமே. என்ன கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுகள் இருக்க வேணும், அப்படி இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஆ.
சும்மா வீட்டில் இருந்தால் நல்லா இருக்காது தானே.
ஓ அதுகந்தான். ஓ அதுகந்தான் கதைக்கிறது கொஞ்சம் ஆட்கள் இருக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா நான் புதுசு தானே. இனி எங்கட பழகின ஆட்கள் வந்து தூர தூர இருக்கிறான்.
ம் அப்போ நாளைக்கு நேற்று கருவாட்டு கறி வச்சதெல்லாம் வீடியோ போட்டது, வீடியோ எடுத்தது.
எனக்கு தெ அதை எடுத்தது போட இல்லை.
ம்
உம் அதான் முதலாவது சமையல் அல்லோ.
ம் அப்போ அபின்ற சேனலில் ஒன்றும் போடுற இல்லை, இதுக்கு ஃபுல்லாக அற்புதம் சேனலில் தானோ?
ஓ, ஒரு சேனலே தான், ரெண்டு இல்ல.
ம் ஒன்று தான் மீன் பண்ணுங்க, ரெண்டு மீன் இல்லை, அதை தூக்கி நான் ஏதாவது செய்ய போகிறேன்.
ஆஹ் அது வேணி அப்ப களி வேலைக்கு போனா என்ன செய்யறது?
ம் அபி தான் போடணும். அபி பள்ளிக்கம் போகிறது, பள்ளிக்கத்தில் படிக்கிறது, அதெல்லாம் வீடியோ எடுத்து அபி போடட்டும்.
ம் ம் நேற்று நானும் போனான் பள்ளிக்கூடம்.
படி வந்து அவன் வகுப்பு பார்த்ததோ இல்லாட்டி சும்மா பார்க்காம வந்ததோ?
சும்மா பிரின்சிபலோட கதைச்சது என்ன?
ம் புரிஞ்சு பாடு இல்ல, அது அது சும்மா வேலையா.
அப்ப யாரோடவே கதைச்சினாம்.
என்ன சொன்ன அவையல்? எத்தனாம் வகுப்பில் அவனை சேர்ப்பின மேம்?
என்ன
இப்ப ஏதோ இங்கிலீஷ்ல காய்ச்சவ ஒன்றும் முழக்கையில ஏதோ வந்து இங்க பதிஞ்சிட்டு விட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ இப்போ எத்தனாம் வகுப்பில் ஒன்று சேர்ப்பின மேம் வந்து சொல்லு.
இன்னும் அதுக்கு இன்னும் போகலையடா, இன்னும் எக்ஸாம் பெப்பினமுடா நீ.
ஆ
இனி வர சொல்லி எக்ஸாம் வைப்பினமாம் எல்லாம் அம்மா கொடுத்தது சரி என்ன
ஆ இப்போ என்ன எக்ஸாம் பேப்பர் தகுதியை பொறுத்து தகுதியை பொறுத்து அப்படியா?
எக்ஸாம் வச்சு வச்சுத்தானே. ம் வச்சுத்தனம் வகுப்பு தண்டு நான் வன பத்துல விடுவின மட்டும் சொல்லுகினம்
ம்
ம்
ஆக்கள் சொல்லுகினம்.
ஆ
அனி என்னன்னு தெரியல.
என்னடா கீழே பார்த்து கிடைக்கிற?
கீழேடாப்பா, கீழே காலால் விர விடங்குறேன். அப்போ தான் கீழே பார்த்து கேட்குறேன் நான்.
என்ன வருடங்கிற?
சும்மா காலை வச்சு பிராக்கு பண்ணுறது தானே. மண்
எங்க வெளியில முத்தத்துல நிக்கிறீங்களா?
இங்கே இங்கே எப்படி படங்குறேன் இந்த இங்கே இப்படி.
இருள இல்லையோடா?
இவன் இங்க இருக்கிற
இதடா வீடு மறந்துட்டியடா நீ? எங்கட எங்கட வீடு தாண்டா மறந்துட்டியே?
ஆகலும் முன்னுக்குடா,
டேய் அஞ்சு நாள்ல வீடை மறந்துட்டேன்டா அவி.
ஆகலும் முன்னு, ஆகலும் முன்னு.
நீ ஆக முன்னுக்கு இருக்கிற, நான் இருட்டண்டல இருக்கிறேன்.
ம் ம்
வெளிச்சமா எனக்கு சரியான நித்திரை வந்து எனக்கும் சரியான நித்திரை வந்தது.
ம்
நான் சாப்பிடாம சாப்பிடாமலே படுத்தேன் நான் தெரியுமோ?
இப்போ எட்டு நாற்பத்தி ஒன்று.
ஆஹ் இங்க பதினோரு மணிக்கு மேல.
இப்போ போக போகிறேன் இப்போ போக போகிறேன் போய் இதை வாங்கி வந்துட்டு இப்போ எந்த கொஞ்ச நேரத்தில் அலசி என்ன வருவார் ஒரு பன்னெண்டு மணி போல்.
ம்.
ஆள் டயட் இருக்க போகிறார் போல், டயட் இருக்க போகிறார் போல்.
உங்க வேற
அப்போ இறைச்சி வாங்கி கொண்டு வருவார். அப்போ சமைச்சு காட்ட போகிறோம் நாளைக்கு இப்படி சமைச்சு சாப்பிடுங்க உடம்பு உரையும்
வெளியில வச்சு வைக்க போறியா?
வெளிதான் சமைக்க போகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பியின் ரிப்போர்ட் எடுத்து வந்துட்டேன். இல்லை பத்தாம் வகுப்பு மார்க்ஸ் இருக்குது, பரவாயில்லை, நல்ல மார்க்ஸ்லாம் எடுத்திருக்கான். அஞ்சாம் பிள்ளை அஞ்சாம் பிள்ளை ஆறாம் பிள்ளை எல்லாமே இந்த எழுபத்தஞ்சு மேலே தான். ஆங்கிலம் மட்டும் அறுபத்தி எட்டு வேறுங்க. ஒருக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்திருக்கான். எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி எட்டு. இந்த முறை எல்லாம் ஆப்ஷனில் போய் கிடக்குது. சமயம் மட்டும் கனடா போகிறான் அறுபத்தி ஆறு எடுத்து வச்சுக்கிறான் போல். இங்கே வேறங்க இதை கொண்டே கொடுக்க போகிறோம் இப்போ இன்றைக்கு, அதாவது வழிக்கடினா அவங்கள்ட்ட கொண்டே கொடுக்க இதை போய் அங்கே போய் சேரும். ரிப்போர்ட் வாங்க பள்ளிக்கூடம் போனான் தானே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்க வாழ்க்கையை பார்க்க ஆசையாக இருக்குது. நான் படிக்கல பெருசாக விருப்பம் இல்லை, இப்போ பார்க்கல ஆசையாக இருக்குது. அதில் அந்த முட்டங்கால் இருக்க எல்லாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு. அப்படி நாங்களெல்லாம் இருந்திருக்கிறோம். வரைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தங்கனி அடியில் ஒரு போஸ்ட் உண்டு இப்படி சட்டிஞ்சு கிடக்குது. நான் நினைக்கிறேன் அதில் ஒரு டிப்போ என்ன வேறு அதுக்கு கெண்டரோ ஏதோ ஒன்று இடிச்சு போட்டு போல. ஏன்டா உள்ள ஒரு கெண்டர் ஒன்று இருந்தது, எனக்கு வழியாக தெரியல என்ன நடந்துட்டு. அது அப்படியே சனிஞ்சு இருக்குது. நான் நினச்சேன் இன்றைக்கு சரி எங்கட ஊரில் கரண்ட் இல்லைன்னு நான் நினைச்சேன். நினைச்ச மாதிரியே மெசேஜ் வந்திருக்கு ஃபோனுக்கு. பத்து பதிமூன்றோ பத்து பதினாலுலேருந்து சரியாக நாலு மணி மட்டும் கரண்ட் இல்லையா. கரண்ட் இல்லாட்டி ஒரே வெக்கேக்கெலாம் இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கணும், பிசராக்கம். நல்ல காலத்துக்கு இன்றைக்கு எலெக்ஷன் வரதால பிரச்சனை இல்லை. எலெக்ஷனோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு டயட் சமையல் ஒன்று ஓட போகிறோம். டயட் சமையல் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடு தான். மாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எப்போ சாப்பிட பழகினாண்டா ஒரு பதினேழு வயசில், பதினேழோ பதினெட்டு நினைக்கிறேன், ஒரு ஹோட்டலுக்கு வேலையை போய்க்கல. அங்கே சாப்பாடு மாடு இருந்தது, ஒன்றும் செய்யல கட்ட மாதிரி சாப்பிட்டு ஆகணும் பண்ணுறதுக்காண்டி அங்கே சாப்பிட்டு பழகி அப்படியே சாப்பிட்டு பழகியாச்சு. எங்கள் குடும்பத்தில் அம்மா மட்டும் மாடு சாப்பிட்றதில்ல, மிச்சம் எல்லாரும் நார்மலாக சாப்பிடுவோம். ஓகே, அது பழகிட்டு ஒன்றும் செய்யலாது. இன்றைக்கு ஒரு மாடு டயட்டுக்கு மாடு நெல்லம். காரணம் இன்றைக்கு எங்களை விட்டு எலெக்ஷன் என்ன வந்திருக்கிறார், பீஃப் வாங்கி கொண்டு வந்தார். அப்போ சொன்னான் தானே வாங்கி கொண்டு வரேன்ட்டு. இதில் பாருங்க, இது நீங்களே வச்சு கறி.
இதா ஓம்படா நான் தான் வச்சுடா.
ம் இல்லை போய் சொல்கிறேன். இது நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் வச்ச கறி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் டயட்டுக்கு வைக்கிறேன்னு சொல்லி தான் வச்சுனா டயட்டு தான் வச்சிருக்கிறோம். இந்த வச்ச முறையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலஸ்டின் ரோக் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
பார்த்துக்கொள்ளலாம். பச்சை முறை அப்படிதான் வச்சுக்கிறோம். ஆனா முடிய பார்த்தா என்ன பிரியாணி விருந்து மாதிரி முடியும்.
பிரியாணியில் சோறு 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 வெள்ளைச்சோறு சாப்பிட போகிறோம். அது வெள்ளைச்சோறு கணக்காக சாப்பிட ஒரு பாசத்தில் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். என்ன உண்மையாக நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கா? நேரம் சொப்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன நல்லா இருக்குன்னு எல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு சந்தோஷம்.
கறி கறி இறக்குறாக்கு முன்னமே நாங்க எடுத்து சாப்பிட்றோம். ஆ
இது எப்போ எழுதலாம்? இது தேசிக்காய் அப்படி விட்டு மூடி வச்சுட்டு போவோமே, அப்போக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்
ம் கடைசி டச்சப் இதெல்லாம் மிச்சம் இருக்கு.
தேசிக்காய் அப்படி. சரி ஓகே, சாப்பிட்ற காணொலி எல்லாமே அவற்றில் பார்ப்பீங்க. இந்த கறி நான் வச்சேன்றதுக்காண்டி தான் கொண்டு வந்து காட்டுறேன், விளங்குதோ? இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன்னு அடிச்சால.
நம்புவோம் நம்புவோம்.
என்ன சங்கர் பார்த்து நிற்கிறீங்க? ஆ
நீங்க கூப்பிட்டு விருந்துதாரன்னு சொல்லி போட்டு ஏமாத்தி போட்டீங்களே என்ன?
என்னது உரைக்க தர்றோமா?
ஆ?
இது எந்த விருந்து இல்லை, இது எலெக்ஷன் என்ன விருந்து?
அண்ணா என்னதுக்காண்டி?
கல்யாணமா கல்யாணமா எலெக்ஷன் அன்னைக்கு?
நீங்க எல்லாம் வந்து ஆ?
வாங்க சொல்றோம்.
சரி வந்து இப்படி நிற்கிறான்னு யோசிக்காங்கோ.
வாழ்த்துக்கள் அண்ணா.
ஏனென்றால் கடைசியில் வீடியோ முடிக்க மறந்தவுடன் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.